நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என்னை இயேசுவாலே. நித்திய மகிழ்ச்சி என் மேல் வரும் என் தேவனாலே.
ஹல்லேலூயா. நீ அழைக்கப்பட்ட விதம் வித்தியாசமானது, நீ தெரிந்தெடுக்கப்பட்ட விதம் மேன்மையானது. உன்னுடைய பெரிய தரிசனம் என்ன? ஆண்டவரே எனக்கு பெரிய தரிசனத்தை தாரும், பெரிய திட்டத்தை தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்வோம். ஒரு விசை அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிரசன்னம் உங்களிடத்தில் குறைவாய் காணப்பட்டதா? குறைவாய் இருந்ததா? இருந்தது, ஆனால் நிரம்பி வழியத்தக்கதா இல்லை. இருந்தது, ஆனால் வீடு நிறையத்தக்க இல்லை. இருந்தது, பட்டணத்தை கலக்கக்கூடிய அளவுக்கு தேவ பிரசன்னம் இல்லாமல் இருந்ததா? ஆண்டவரிடத்தில் கேளுங்க, ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் என்னிடத்தில் குறைவில்லாமல் இருக்க என்னை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபிக்கிறீங்களா? ஜெபிச்சிட்டு இருக்கிறீங்களா? தேவ பிரசன்னத்தின் ஹல்லேலூயா உங்களிடத்தில் குறைவாய் காணப்பட்டால் உலக பிரசன்னம், மனிதர்களுடைய பிரசன்னம், மனிதர்கள் மேல் நினைவு அதிகமாக இருக்கும்போது மனிதர்கள் மேல் பிரசன்னம் நம்மை ஆளுகை செய்கிறது. பணத்தின் மேல் நினைவு அதிகரிக்கும் போது இந்த உலகத்தின் ஆளுகை நம்மேல் வருகிறது. கடமை, இந்த உலகத்தின் ஆளோட்டிகளில் இது எல்லாம் உங்களுடைய மனதிலே நிரப்பும் போது தேவ பிரசன்னம் குறைகிறது. தேவ பிரசன்னம் குறைவில்லாமல் இருக்க புதிய ஆண்டிலே தேவாதி தேவனே எனக்கு இரக்கம் செய்யும் ஆண்டவரேன்னு சொல்லி அல்லேலூயான்னு சொல்லுங்க.
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி 627007, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி www.fortopraiseministries.org.